இன்னொரு செடியிலிருந்து நல்ல நறுமணம் கொண்ட இந்த உணர்வின் சத்தை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்துக் கொள்ளு என்றதை வைத்துக் கொள்வோம். இந்த விஷத்தன்மை கொண்ட அதிகரிக்கப்படும் போது இந்த நல்ல மனம் கொண்ட பருத்தி செடியோ அல்லது மற்ற பயிரினங்கள் கொண்ட செடியிலிருந்து உமிழ்த்தும் நிலையை இந்த விஷச்செடியிலிருந்து உமிழ்த்தும் சக்தி அதிகரிக்கப்படும் போது இதை கண்டு அஞ்சி ஓடும். அது ஓடு பாதையில் அது மற்ற நஞ்சு கொண்ட நிலைகள் சிக்கிப்பின் அது சுழல ஆரம்பித்துவிடும். அது சுழன்று கொண்ட பின் இதை துரத்தி வந்த நஞ்சிலையும் தனக்குள் சேர்த்து சுழற்சியின் தன்மை அதிகரிக்கும். அவ்வாறு சுழற்சியில் சிக்கிய கர்ப்பிணி எவரேனும் இருப்பினும் அவர் சுவாசிக்கும் போது இந்த உணவின் சத்து அந்த தாயின் கருவுக்குள் சென்று பூர்வ புண்ணியமாக அமைந்து கருவிலே வளரும் தன்மையை அது மூல வளர்ச்சியற்ற குழந்தையாக வளரும். அவ்வாறு அந்த குழந்தை பிறந்து விட்டாலோ அடிக்கடி கருவிலேயே பிட்ஸ் அந்த தாய் வந்து வலிப்பு போன்று வரும். அந்த மூளையை வளர்ச்சி பெறாது, அது கொல்லும். பின் பிறந்த பிற்பாடும் இதை போல அந்த வளர்ச்சி பெறும் தன்மையே வராது. அந்த மூளையால் உருவாக்கும் சிறு சிரசும் அதனை ஓட்டின் தன்மையை குறைக்கும். இந்த உணர்வின் தன்மை மற்றதை வளர்ச்சி பெறும் சிறு மூளையின் தன்மையும் சுருக்கும். இதை போன்று தவறு செய்யாமலேயே இது நமது பூமியில் வாழ்ந்து கொண்டிருப்போர் எம்மதமாயிருந்தாலும் எந்த கடவுளை வணங்கினாலும் அவர்களின் நிலைகளை நெய்வேத்தியங்கள் செய்தோ ஆராதனைகள் செய்தோ அல்லது பல மந்திர ஒளிகளை சொல்லியிருந்தாலும் இத்தகைய நிலைகளில் சிக்கின்றோர் அந்த கருவிலே வளரும் சிசுக்களுக்கு அது தவறு செய்யவில்லை, வளரும் கருவிலேயே விளைந்து விடுகின்றது. இது பூர்வ புண்ணியமாக. இதே போல கரு உருவாகாது சாதாரண மனிதனாக நாம் சென்றாலும் இதை போல சுழலுக்குள் சிக்கிவிட்டால் சுவாசித்த உணர்வுகள் நமக்குள் பிரித்து காட்டும் உணர்வின் நினைவு அலைகளில் தாக்கப்படும் என்றால் அதிலிருந்து அவருக்கு காக்கா வலி நிலைகளே வரும். ஆனால் இவர்கள் பிழை செய்யவில்லை. இந்த உணர்வின் தன்மை அங்கே காக்கா வலிப்பாக வந்து விடுகின்றது. இதுவரையிலும் ஒண்ணுமே இல்லைங்க, இந்த காக்கா வலிப்பு வந்துவிட்டது என்று. ஆனாலும் இத்தகைய காக்கா வலிப்பு வந்திருப்போருடைய நிலைகளில் அவருடைய சுற்றுப்புற நிலைகளில் கர்ப்பமுற்றிருக்கும் அந்த தாய் ஒருவருக்கு கர்ப்பம் அதாவது காக்கா வலிப்பு வந்து துடித்துக் கொண்டிருப்பதை யதார்த்த நிலைகள் கருவுற்றிருக்கும் அந்த தாய் உற்று பார்க்குமே என்றால் அந்த உடலிலிருந்து விழிப்பிற்கு உண்டான உணர்வின் அலைகள் வெளிப்படுவதை தாய் கண்ணுற்று பார்க்கும் போதும் அவ்வுடலை தன் உடலிலே பதிவு செய்து கொள்கின்றது. பின் அந்த உடலிலிருந்து வலிப்புக்குண்டான மூலக்கூறுகள் சுவாசித்து இந்த குழந்தையின் கருவில் இருக்கும் குழந்தைகளுக்கும் பதிவாகி விடுகின்றது. இவ்வாறு வந்துவிட்டால் இவ்வழியிலேயும் அந்த குழந்தைகளை கரு இந்த பிட்ஸ் என்ற நிலைகளில் பிறந்ததிலிருந்து வருவதை பார்க்கலாம். ஆகவே கருவில் இருக்கும் குழந்தைகள் தவறு செய்யவில்லை. இதை போன்றுதான் ஆஸ்மா நோய். இதே போல உற்று பார்த்தால் அந்த கருவிலே வளரும் குழந்தைக்கு அடுத்து பார்த்தால் அந்த குழந்தைக்கு ஆஸ்மா நோய் வரும். அதே சமயத்தில் கர்ப்பமாக இருக்கும் போது எதிர்த்த வீட்டிலோ அல்லது எதிர்பாராத நிலைகளில் ஒரு மனிதன் ஒருவருக்கொருவர் சண்டையிடுகிறார் என்றால் கர்ப்பமாக இருக்கும் அந்த தாய் அதை உற்று பார்த்தால் அந்த உணர்வின் அலைகள் அந்த கர்ப்பத்தில் இருக்கும் அந்த கரு சிசுக்கள் விளைந்த பின் அந்த குழந்தை பிறந்த பின் பார்த்தால் அவன் வளர்வதிலிருந்து வீட்டில் சண்டையும் அவன் அடிக்கடி மற்றவருடைய போர் செய்யும் முறைகளே இது விளையும். ஆனால் இவையெல்லாம் தாயின் கருவிலே விளையும் நிலைகள் கொண்டுதான் இது உருவெறுகின்றது. இதற்காக நாம் 1000 கோயில்களுக்கு சென்றாலும் சரி, 1000 ஜாதகங்கள் செய்தாலும் சரி, இது தாய் கருவிலே விளைந்த உணர்வுகள் இங்கேயும் போர் முரசு கொட்டும். பின் அது வீடு பெண் குழந்தையாக இருந்தால் எந்த வீட்டுக்கு போனாலும் அவர்கள் சண்டை போட்ட மாதிரியே போர் முரசை அங்கேயும் செய்யும். ஆகவே தாய் கர்ப்பமாக இருக்கும் இவ்வேளையில் நாம் உற்று பார்த்த உணர்வுகள் இத்தகைய நிலைகளில் உருப்பெற்று அந்த தாயின் சிசுக்களிலும் திசுக்கள் அது விளைந்து இதை போன்ற நிலைகளே உருவாகி விடுகின்றது. ஆக இதையெல்லாம் இயற்கையின் சில நீதிகள். நமது பூமி விண்ணிலே சுழல்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். இந்த விண்ணிலே சுழலப்படும் போது நாம் பிரபஞ்சத்திற்கு அப்பால் பேரண்டத்தில் அது மற்ற கோள்களில் விளைந்த துகள்கள் மிக விஷம் கொண்ட நிலைகளை அதுவும் ஒரு உருக்கணைந்த நிலை கொண்டு மற்ற கோள்கள் சுழலும் போது அதிலே உமிழ்த்தி உணர்வுகள் எதிலும் பிடித்து சிக்காதபடி நாம் எப்படி ஒரு சுழல் காற்று இங்கே சுக்குகின்றதோ சுழல்கின்றதோ இதை போல பிற மண்டலங்கள் உமிழ்த்த நிலைகள் எவைகளையும் சிக்காது. அது சுழன்று பெரும் பந்தை போல பெரும் கோளை போல இருக்கும். ஆனால் ஜடப்பொருளாக அது இருக்காது. ஆவியின் சூட்சம நிலைகள் சுழலும் நிலைகள் பந்தை போன்று இருக்கும். அதே சமயத்தில் நமது சூரிய குடும்பம் அதன் நேர்வட்டத்தில் சென்றுவிட்டால் அதே சமயம் நமது பூமியும் அதற்கு நேர்பட்டால் இந்த மற்ற அந்த அதாவது பேரண்டத்தில் இருக்கும் இந்த வால் நட்சத்திரம் என்று சொல்லுகின்றமே, இதை போல ஆவி நிலைகள் கொண்டது இந்த சூரியன். அதனுடைய ஒளிக்கதிரால் இழுக்கும் சக்தி வந்துவிடுகின்றது. ஏனென்றால் எதற்கும் பிடிப்பில்லாதது. அது வரும்போது அதன் எதிர்ப்படும் நட்சத்திரங்கள் அதை கவர்ந்து நேரடியாகவே நமது சூரியனுக்கு அனுப்பிவிடுகின்றது. அது அனுப்பும் பாதையில் மற்ற கோள்களில் பட்டால் அது நஞ்சு கொண்ட அணுவின் பாதைகளாகவும் அங்கே விளையும் அணுக்களின் திசுக்களை மிகவும் நஞ்சு கொண்டதாக மாற்றிவிடுகின்றது. ஆனால் அங்கு அணுக்கள் நம்மை போன்ற மனிதனின் வளர்ச்சியற்றது. ஆக அங்கே விளைந்த நஞ்சு கொண்ட உணர்வின் அணுக்கள் மடிந்து அந்த புவியை கடந்து வெளிவருவதற்கு இல்லை. ஆனால் அதற்குள்ளே மடிந்து நஞ்சு கொண்ட அணுக்களாக இன்று வியாழன் கோளோ அல்லது செவ்வாய்க்கோளோ புதனோ மற்ற கோள்கள் எல்லாம் இத்தகைய நஞ்சு கொண்ட அணுக்கள் விளைந்தாலும் அதற்குள் மடிந்து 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 அதனுடைய இனங்களை அது விருத்தி செய்து கொண்டே இருக்கும். ஆனாலும் இதனின்று உமிழ்த்திய உணர்வின் சத்து நமது பூமியில் அதே வால் நட்சத்திர வாழ்வினுடைய தன்மைகள் நாம் வரப்படும் போது எதிர்க்கப்படும் போது நமது பூமியில் பட்டால் அது எந்த அச்சரையின் வழியில் அங்கு அரசுகள் புரிந்து வரும் மக்கள் இருக்கின்றனரோ இந்த உணர்வின் வால் நட்சத்திர நிலைகள் இப்ப இந்தியாவுடைய மேப் இங்கே சரியாக இருக்கிறது என்றால் அதனின் வால் நட்சத்திர வாழ்வுகள் அந்த அலைகள் சூரியன் இழுக்கும் இந்த பாதையில் சிக்கொண்டால் இந்தியாவுடைய ஓரப்பகுதியோ அல்ல இந்தியாவுடைய தலைமை பகுதியோ இந்தியா ஒட்டியுள்ள நேபாளமோ இந்தியா ஒட்டியுள்ள அல்லது சீனாவோ இந்தியா ஒட்டியுள்ள பல நிலைகளில் இந்த அலைகள் வரும் பகுதியொப்பம் போது இப்பகுதியின் நஞ்சு கொண்ட உணர்வு கொண்டும் மனிதன் சிந்தனையற்ற நிலைகள் உருவாக்கப்பட்டு மனிதனுக்கு மனிதன் இந்த அரசாட்சியுடைய நிலைகள் போர் முறைகள் வரும். இந்த வால் நட்சத்திரங்கள் வரும்போதெல்லாம் எதற்காக போர் செய்கின்றோம், எதனால் செயல்படுகிறோம் என்று கடந்த காலங்களில் வால் நட்சத்திரம் தோன்றினால் அது எப்பகுதியில் அதை தெரிகின்றதோ இந்த நாட்டுக்கு தீமையானது என்று அன்று சாஸ்திரங்கள் கூறப்படுகின்றது. காரணம், மற்ற 2000 சூரிய குடங்களில் உமிழ்த்தும் இந்த விஷத்தன்மைகள் சுழலும் பாதையில் நம் பூமியில் சுழல் வட்டங்கள் எவ்வாறு வருகின்றதோ இதை போன்று அது உருவாக்கப்பட்டு அதன் நிலை அடைகின்றது. அவ்வாறு வந்த நிலைகள் நாம் பூமியின் நிலைகள் சூரியன் கவரும் வேளையில் இது மையப்பகுதி அமைந்துவிட்டால் எப்பகுதியின் நிலைகள் இது அதிகமாக அது தாக்கப்படுகிறதோ அந்த பகுதியில் வாழும் மக்களுடைய நிலைகள் சிந்தனைகள் சிதறுவதும் சிந்தனையற்ற செயல்கள் செய்வதும் தீய செயல்களை செய்வதும் இதை போன்ற உருக்கள் அந்த நாட்டிலே அதிகமாக உருவாகும். அது மனிதனுக்குள் உருவான இந்த நஞ்சின் அணுக்கள் அப்பகுதியை கவரச் செய்யும். அதிலே வளரும் குழந்தையுடைய சிசுக்களுக்கும் இதை போன்ற அந்த உணர்வின் தன்மையை ஊற்றும். இதையெல்லாம் இயற்கையில் விளையும் தன்மை பெற்றது. எவரும் தவறு செய்யவில்லை.
இது பேரண்டத்தின் இயக்கத் தொடரில் இது பிரபஞ்சத்தில் நாம் இயக்கும் நிலைகள் வந்தாலும் பிரபஞ்சத்தில் நமது கோள்கள் சுழலும் போது இத்தகைய நிலை வந்தால் நமது பூமியில் விளையும் நிலைகள் கொண்டாலும் நாம் சுழற்சியின் பாகங்கள் எப்பகுதியில் வருகின்றதோ அந்த நாட்டிற்கு இந்த விஷத்தன்மை பாய்கின்றது. இதனை நமது ஞானிகள் இன்று சாஸ்திர ரீதியாக வால் நட்சத்திரம் தோன்றினால் அது என்னென்ன காலங்களில் இன்னென்ன வருடங்கள் இவ்வாறு இது வரும் என்று வானியல் தத்துவத்தை இன்று விஞ்ஞான அறிவை காட்டிலும் மெஞ்ஞானிகள் தெளிவாக காட்டிய உணர்வை இன்று விஞ்ஞான அறிவால் கண்டுணர்ந்து கொண்டே வருகின்றனர். ஆனால் முழுமையை அவர்கள் அறிய முடியவில்லை. மெஞ்ஞானிகள் தன்னுடைய உணர்வின் நிலைகள் இருப்பிடத்தில் அமர்ந்தே பேரண்டத்தில் வந்த உணர்வினை தன்னுள் இருப்பதை அந்த உணர்வின் தன்மையால் அறிந்து அதிலே வடம் தீமைகளை பிளந்து அந்த உணர்வின் இயக்கத்தை அறிந்து தன்னை காத்திடும் நிலைகள் கொண்டு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர் சப்தரிஷி மண்டலங்களாக. பிறிதோர் தீமையின் உணர்வுகள் நம் பூமி கவர்ந்தாலும் அந்த நஞ்சினையும் ஒடுக்கி ஒளியாக மாற்றி இன்றும் அழியா பேரானந்த பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள் அந்த மகரிஷிகள். ஆகவே இதை போன்ற நாம் இந்த பூமியில் வளர்ந்த நிலைகளில் நாம் இந்த பிரபஞ்சத்திற்குள் எந்த கோளில் எடுத்தாலும் உயிரணுக்கள் உண்டு. ஆக நட்சத்திரங்களில் இல்லை. ஏனென்றால் நட்சத்திரம் ஒளிக்கதிரின் இயக்கத்தின் தன்மையில் ஆக மற்ற நட்சத்திரங்கள் எதிர்ப்பு முனையில் ஒன்றை ஒன்று வெல்லும் போர்முறை வரும்போதுதான் இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்ததை போர்முறையில் மாற்றப்படும் போது ஒன்றை ஒன்று வெல்லும் நிலைகள் கொண்டு அது எந்த கோளின் கீழ் இத்தகைய போர் முரசுகளை கொட்டுகின்றதோ அதற்குள் ஒன்றுடன் ஒன்று ஈர்த்து அதில் அருகில் இருக்கக்கூடிய துகள்களை கவரப்படும் போது ஒரு உயிரணுவாக மாறுகின்றது. ஆக இல்லை என்றால் மற்ற கோள்களும் நட்சத்திரங்களும் உமிழ்த்தும் இதை சூரியன் காந்த சக்தி அதை கவர்ந்து அலைகளாக படரச் செய்யும் போது இன்று ஒரு நட்சத்திரமும் இன்னொரு நட்சத்திரம் கவர்ந்த நிலைகளை இன்று நமது பூமியில் ஈர்க்கப்படும் போது எதிரையான மறைகள் தாக்கப்படும் போதாம் மின்னல் தாக்குகின்றது. ஆகவே இதை போல மற்றது ஒற்றுக்கொள்ளாத நிலைகள் வரும்போது ஒன்றுடன் ஒன்று தாக்கப்படும் போதுதான் இந்த நட்சத்திரங்கள் கவிர்க்கும் அந்த கதிரியக்க போர்கள் நம் பூமியிலும் இந்த மின்னல்கள் தாக்குவதை பார்க்கலாம். இதிலே எந்த அணுவின் எந்த நட்சத்திரம் ஒரு மனித உடல்லையோ அல்லது ஒரு மரத்திலேயோ அதிகரித்திருந்தால் எந்த நட்சத்திரத்தின் நிலைகள் இங்கே கவர்கின்றதோ அந்த மரம் இழுக்குமே என்றால் அது தன் உணர்வுடன் இணையை சேர்த்த பின் மற்ற உணர்வால் வந்ததை இந்த மரத்தை கருக்கிவிட்டு தன் இனத்தை பெருக்கிய நிறைவு கொண்டு அலைகளாக இந்த பூமியிலும் படர்ந்துவிடும். இதை போலதான் அந்த தாவர இனத்தின் சத்தை அதிகரித்து ஒரு மனிதன் தனக்குள் எடுத்திருந்தால் இதை போல மின்னல் தாக்கப்படும் போது இந்த உணர்வின் நிலைகள் இந்த தசைகளை கருக்கிவிட்டு அந்த உடலை கருகிவிடும். உடல் கருகினாலும் இந்த உயிர் கருகுவதில்லை. இந்த உயிரான்மா வெளி சென்ற பின் அதிலிருந்து வேறொரு உடலை தான் பெறும். ஆக கருகிய உணர்வின் தன்மை கொண்டு இந்த உடல் மின்னல் தாக்கி இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா சென்று விட்டால் அவர் யார் மேல் பாசம் கொண்டு வந்தாரோ அதே போல இந்த உணர்வின் தன்மை இந்த ஆன்மாக்குள் சென்ற பின் அந்த உடலையும் இதே போன்று தீய்த்துவிடும். ஆக திடீரென்று தன் நிலை அறியாது அதற்குள் வெப்பங்களும் கொப்பளங்களும் அது தீவி அந்த மனிதனை மடியச் செய்யும். இது இயற்கையின் சில நியதிகள். இதையெல்லாம் கடந்து வென்றவர்கள் தான் மகரிஷி. ஆகவே இதையெல்லாம் தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நம்முடைய எண்ணத்தின் தன்மை எதுவோ அதிலே கவர்ந்த சக்திகளை நமது உயிர் ஓ என்று ஜீவனாக்கி நம் உடலாக மாற்றுகின்றது. தான் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நாம் கவர்ந்து கொண்ட உணர்வின் தன்மை ஜீவனாகும் போது அதனின் உணர்வின் தன்மை கொண்டு நாம் எண்ணங்கள் இயக்கப்பட்டு நாம் எண்ணிய உணர்வுகள் நமக்குள் இம் என்று அது உடலாகி விடுகின்றது. இதை போன்றுதான் இந்த வாழ்க்கையில் நாம் அறியாமலேயே நமக்குள் பல எத்தனையோ மாற்றங்கள் ஆகி வருகின்றது. நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றும் வரையிலும் இன்று நாம் பார்க்கிறோம், பாம்பு தவளை எவ்வாறு கொன்று புசிக்கிறது என்று. அதே சமயம் ஒரு எறும்பின் தன்மை தனக்குள் எரியாக அதை சிறிதாக எரிப்பினும் ஒரு ஈயோ ஒரு ஈசலோ மற்றது அதன் கையிலே சிக்கிவிட்டால் பறக்கும் தன்மை இருந்தாலும் அதன் கால்கள் நுண்ணிய நிலைகள் இருக்கும்போது எறும்புகள் அதை கவிவிட்டு தொடர்கொண்டு அது பற உணர்வின் தன்மை கொண்ட அடுத்த எறும்புகள் இதை கடித்து அதை கொதறும். அது உயிர் போவதற்கு முன் எத்தனையோ அவசைப்படுகின்றது. ஆக அதனுடைய இரையை இது தேடும் போது இன்று நாம் மனிதனாக இருக்கும் நாம் பார்க்கின்றோம். ஆக நாம் வேட்டையாடும் போது அது மகிழ்ந்திருந்தாலும் பட்சிகளை நாம் கவன் எவ்வியே அது துடிக்க துடிக்க மகிழ்வாகி அதை நாம் எடுத்து அதை வேதனைப்படுகிறது என்ற சிந்தனை கூட இல்லாது அதை நாம் அந்த வேதனையுடன் அதை நாம் பையிலே எடுத்துக்கொண்டு வந்து அது சாகும் வரையிலும் நாம் இம்சைப்பட்டே அது மீண்டும் அதை கொண்டு நாம் புசிக்கின்றோம். இன்றைய நிலைகளும் மற்ற உயிரினங்களையும் மனிதனாக பிறந்த நாம் புழு பூச்சி விட்டில் பூச்சி மற்ற பறவையினங்களை பெற்று மற்ற உயிரினங்களாக வளர்ச்சியாகிதான் ஒன்றை ஒன்று ஒன்று கொன்று புசிக்கும் போது அதனிடமிருந்து தப்பிக்கொள்ளும் உணர்வுகள் வேதனை தாழாது அதனின் நினைகொண்டுதான் கூடுவிட்டு கூடு பாய்ந்து எதனின் உணர்வை கூர்மையாக பார்த்ததோ அதனின் வலுகொண்டு இவ்வாறு பரிணாம வளர்ச்சியில் நாம் வளர்ச்சி அடைந்து மனிதனாக நம்மை உருவாக்கிய நிலைகள்தான் இந்த மனித நிலைகள். ஆக மனிதனான பின் இவை அனைத்தும் செயல்களையும் கண்ணுற்று பார்க்கின்றோம், பெரியோரு வேதனைகளை படுவதையும் பார்க்கின்றோம். இன்று நாம் ஆட்டை நாம் அருகிலே வைத்துக் கொண்டு இன்னொரு ஆட்டை அறுக்கும் போது அது பார்க்கின்றது, அதை வேடிக்கையும் பார்க்கின்றது. ஆனால் அது தப்பி ஓடும் நிலையில்லை. செயலாக்கங்களை மனிதன் செய்யும் தவறுகளை உற்று பார்க்கின்றது, ஆனால் கண் கொண்டு பார்க்கின்றது, இவன் செயலையும் பார்க்கின்றது. அறுக்கும் ஆற்றினுடைய ஓலத்தை இதுவும் கேட்கின்றது, ஆனால் துடிக்கின்றது. ஆனால் எவன் அறுக்கின்றானோ அவன் உடலுக்குள் இந்த ஆன்மா வந்து விடுகின்றது. ஆனாலும் இந்த ஆட்டின் கறியை நாம் ரசித்து சாப்பிடுவோம் என்றால் இந்த உடலை விட்டு கடைசியில் பலவீனம் அடையப்படும் போது அந்த ஆட்டுக்கறி கொஞ்சம் சாப்பிட்டா பரவாயில்லையே என்ற நோக்கம் வரும். ஆனால் நாம் இன்றும் பார்க்கிறோம், இந்த மரணத்துடன் உடலுடன் இந்த உயிரான்மா உடலை விட்டு வெளியேற முயற்சித்துக் கொண்டிருக்கும் போது இந்த உடலில் ஆற்றின் உணர்வின் சத்தை தனக்குள் வலுவாக பெற்ற இந்த உணர்வு வழிபிடித்து அதன் உணர்வின் நோக்கமாக எண்ணத்தை வளர்த்துக் கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் சொல்லுவாங்க, இவர் கறி ரொம்ப பிரியமா சாப்பிடுவாரு, ரெண்டு கறியை வேக வைத்து வைத்தால் அது உடனே ஆவி போய்விடும். நீங்க வேக வைத்து அது சாப்பிடவும் மாட்டார். இந்த உணர்வின் தன்மை கொண்டு அதே நினைப்புடன் இந்த ஆன்மா வெளியே வந்துடும். இல்லை என்றால் அந்த ஆட்டுக்கறியின் உணவை சுவாசிக்க வேண்டும் என்று இந்த உடலுக்குள் இருந்து மிகவும் வேதனைப்படும். ஆக இந்த வேதனை நிலைகளை அது வெளிக்காட்டிய பின் அதே ஆசையில் வெளிவந்தால் அடுத்து ஆற்றின் நிலைகள் அது புகுந்து இந்த மனிதனின் உருவத்தை இந்த உணர்வுகள் ஆற்றின் உணர்வு மேலோங்கியதனால் ஆற்றின் உடலுக்குள் சென்று ஆற்றின் உருவற்றோடும் இன்று மனிதன் உருவாக்கிய இதே உயிர்தான் அதை உருவாக்கி அதனின் செயல்படும். அதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். இதான் கடவுளின் அவதாரம், கூர்மை அவதாரம் என்று. எதனை கூர்மையாக எண்ணி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் பதிவு செய்ததோ அது தன் உடலிலே வலு பெறும்போது வராகன் என்று. எதனின் வலுவை நமக்குள் வலுப்பெறச் செய்கின்றோமோ அதனின் வலு நமக்குள் வளர்ந்த பின் நாம் இந்த நல்ல உடலையும் பழந்துவிட்டு ஆக எந்த தீமையும் கூர்மையாக எண்ணமோ அந்த உடலுக்குள் அது புகழ்கின்றது. உதாரணமாக ஆமையை காட்டியிருப்பார்கள். ஆமையின் ஓடு வலுவாக இருக்கின்றது. ஆனால் நரியோ இதை உற்று பார்க்கின்றது கூர்மையாக. ஆனால் இதை புசிக்க வேண்டும் என்று ஏங்குகின்றது. ஆனால் ஆமையோ நரியை கூர்மையாக பார்க்கின்றது. அதனின் உருவத்தை தன் உடலுக்குள் பதிவு செய்கின்றது. அது எண்ணும் எச்சல் உணர்வினுடைய தன்மைகள் வெளிப்படுவதை அது சூரியன் காந்த சக்தி அலைகளாக எடுக்கின்றது. மீண்டும் இதை உற்று பார்க்கும்போது அந்த நரியிடமிருந்து தப்பிக்கும் எண்ண உணர்வு ஓங்கி வளர்கின்றது. அதனின் நினைவாற்றலே வலுப்பெறுகின்றது. இதைத்தான் வராகன் என்பது. ஆக வலுவான உணர்வுகள் இதற்குள் சேர்க்கும் நிலைகளில் பலமுறை உற்று பார்த்து இந்த ஆமையின் உடலுக்குள் நரியின் எண்ணங்கள் ஓங்கி வளருமை என்றால் இந்த ஆமையை வளர்த்தின் உணர்வின் எண்ணங்கள் தணிந்து ஆமை வளரா தன்மை கொண்டு இந்த ஆமையின் ரூபத்தை வளர்த்த அணுக்கள் மடிகின்றது. அதை மடிந்த பின் எந்த நரியின் உணர்வின் செல்கள் அதிகமாகின்றதோ இதனின் தன்மை கொண்டு வலுப்பெற்ற பின் இந்த உடலை விட்டு வெளியேறுகின்றது ஆமையின் உயிரான்மா. அவ்வாறு வெளியேறி இந்த ஆமையின் உயிரான்மா ஆக நரியின் உணர்வின் வலுப்பெறச் செய்து அதனுடைய வலுமை பெற்ற பின் இந்த நரியின் உடலுக்குள் புகுந்து அந்த நரியின் நிலையாகவே இந்த உயிர் அது உருமாற்றுகின்றது. இதை போன்றுதான் நமது உயிர். ஒரு நோயாளியை நாம் பார்க்கிறோம் என்றால் அதை உற்று பார்க்கப்படும் போது அவர்கள் உடலில் வரும் நோயின் உணர்வுகளை சூரியன் காந்த சக்தி கவரும் என்றால் அந்த நோயின் உணர்வை நாம் அறியச் செய்கின்றது உயிர். இந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் படிந்த பின் அதுவே ஜீவ அணுவாக மாற்றி அந்த நோயாளியின் நினைவை அதிகமாக கூட்டி அந்த நோயின் தன்மை அங்கே எதை விளைந்ததோ அதே போல அணுக்கள் விளைந்து அந்த மனிதனின் உயர்வின் தன்மை எதுவானதோ அந்த பருவ முழுமை அடைகின்றது. ஆக அந்த நோயின் தன்மை இங்கே விளைகின்றது. இதை போல நாம் பலருடைய எண்ணங்களை எண்ணி நமக்குள் தீமையின் விளைவுகளை அதிகரிக்கப்படும் போது இந்த மனிதன் அடுத்து தேய்பிறையாக வருகின்றான். ஆக மனிதனாக முழுமையாவதில்லை. ஆக முழு நிலாவானது போன்றும் மனிதன் என்றும் உயிருடன் ஒன்றி இந்த உணர்வினை ஒளியாக மாற்றி சென்றவன் என்றும் ஆறாவது அறிவை ஏழாவது நிலைகள் பிறந்தவன் தான், அதனை உருபெற்றவன் தான் சப்தரிஷிகள் என்பது. அவ்வாறு அந்த சப்தரிஷி மண்டலம் என்பது முதல் மனிதன் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தன் உணர்வின் தன்மை ஒளியாக்கி இன்று துருவத்தை கண்டுணர்ந்து துருவ மகரிஷியாக்கி இன்றும் துருவ நட்சத்திரமாக ஒளியின் சிகரமாக வாழ்கின்றான். ஆக பேரானந்த பெருவீடு என்ற நிலைகள் அடைந்து என்னும் 16 அவருடைய வளர்ச்சியில் வளர்ந்து கொண்டே இருக்கும். இன்னொரு பிறவிக்கு போகாது. பிறவியில்லா பெருநிலை அடைந்த அந்த உணர்வின் தன்மை கொண்டு என்றும் என்று துருவ நட்சத்திரமாக விளைந்து அதிலிருந்து தீமைகள் அகற்றிய நிலைகள் விளைந்து வந்ததைதான் ரிஷியின் மகன் நாரதன் என்பது. ஆக தனக்குள் இந்த மனித உடலில் சிசித்துக் கொண்ட ஒளியின் சரீரத்தை தான் இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட ரிஷி பிண்டம் என்றும் சொல்வார். ஆக உயிரால் உருவாக்கப்பட்ட அந்த பிண்டத்தின் உணர்வின் தன்மையை ஒளியின் சரீரமாக துருவ நட்சத்திரமாக வளர்ந்து அது வாழ்ந்து கொண்டு உள்ளது. அதனின்று வாழ்ந்த இந்த ரிஷி பிண்டத்தில் என அதாவது துருவ நட்சத்திரத்தை விளைந்த உணர்வுகள் அது வெளிவருவதை சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போதுதான் ரிஷியின் மகன். ஆக அந்த துருவ நட்சத்திரத்தில் விளைந்த அணுதான் ரிஷியின் மகன் என்றும் நாராயணனின் அபிமான புத்திரன். சூரியன் வெளிக்கதிராக வீசும் நிலைகளில் எந்த செடியின் பட்டாலும் அதை கிளந்திறந்து அறிந்து தன் இனத்தை கவர்ந்து உணவாக உட்கொள்ளுகின்றது. அதே சமயத்தில் இதே சூரியன் காந்த சக்தி ஒரு செடிமேற் பட்ட பின் அந்த உணர்வின் தன்மை தான் அறிந்து மற்ற தாவரங்களை வராது தன் மனத்தின் வலுவால் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. இப்படித்தான் அந்த உணர்வின் தன்மை அனைத்துக்கும் ஜீவன் ஊட்டுவதும் அந்த உணர்வின் அலையை சூரியன் ஒளிக்கதைகளை பெற்ற பின் தன் அறிவின் ஞானமாக அது இயக்குகின்றது. தாவர இனமும் இதை போன்றுதான். உயிரணுக்களும் எதனை எண்ணுகின்றதோ இதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இது அலைகளாக படர்ந்த பின் ஒருவன் பயத்தால் அவன் மடிகிறான் என்றால் அவன் உணர்ந்து கொண்ட பின் அவன் உடலிருந்து பயந்த அலைகள் வருவதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. ஆனால் அந்த பயத்தால் அந்த மடிந்த உணர்வின் தன்மை ஒரு மனிதன் உற்று பார்த்தான் என்றால் இது கூர்மையாகின்றது. இந்த உணர்வின் தன்மையை ஆக சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக அனுப்பினாலும் இந்த பயந்த உணர்வுகள் நுகர்ந்த கொண்ட பின் நமக்கும் அதே பய அலைகள் நமக்குள் உருவாகும் நிலைகள் வருகின்றது. இப்படித்தான் இயற்கை நீதிகள் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த அறிவுகள் நமக்குள் அந்த அறிவின் வளர்ச்சி எதுவோ அதன் வளர்ச்சியிலே தான் நாம் வளர்கின்றோம்.